ஹலோ சார், வணக்கம். Welcome to Satha garden. மாடிக்கு வந்திருக்கோம். மாடியில் பார்க்குறோம், இலைகள்லாம் பசுமையாக இருக்குது, எல்லாமே செழிப்பாக இருக்குது. இதுக்கெல்லாம் காரணம் நம்ம உபயோகப்படுத்துகின்ற பல்வகையான உரங்கள், பல்வகையான ஊட்டச்சத்துக்கள், பல்வகையான ஆர்கானிக் பெஸ்டிசைடு, இதெல்லாம் இதுக்கெல்லாம் காரணம். இத்தனையோ வகைய உரங்களை பயன்படுத்தியிருக்கோம். நம்ம வந்து அலுவேரா உரத்தை பயன்படுத்துகிறோம், ஊமத்தையிலிருந்து பயன்படுத்தணும், அப்புறம் மீனாம்பளை எண்ணெயை பயன்படுத்தணும், வெங்காயத்தோலை பயன்படுத்தணும். இதே மாதிரி பல வகையான உரங்களையும் நம்ம பயன்படுத்தியிருக்கோம். ஆனால் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற உரம் செலவே இல்லாத ஒரு ஜீரோ பட்ஜெட்டு உரம். அதாவது ஒரு பைசா கூட செலவே இல்லாமல் ஒரு உரம் தயாரிக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் முடியும். ஒரு பைசா கூட செலவில்லாமல் உரம், இயற்கையில் கிடைக்கிற உரம், அந்த உரம் வந்து நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அது எப்படிப்பட்ட உரம் அப்படின்னா, அதில் கால்சியம், பொட்டாசியம், மெக்னீசியம் எல்லாமே நிறைஞ்சிருக்கு. அதில் இல்லாத சத்துக்களே கிடையாது. அந்த உர உரத்தை போட்டு போட்டாலே செடிகள் வந்து சிறப்பாக வளரும். அப்படி என்ன உரம் அப்படின்னா, அது உங்களுக்கு எல்லா வீட்லேயும் இருக்கின்ற ஒரு உரம்தான். அது உங்களுக்கு தினத்துக்கும் நீங்கள் பார்க்கின்ற உரங்கள் தான். அது எப்படிப்பட்ட உரம் அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். முதல் இந்த உரத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னா, மற்ற உரங்கள்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதிகளவு போட வேண்டியிருக்கும். இது ஒரு சிட்டிகை அளவு. நம்ம சாம்பாரில் உப்பு பத்தலைனா கொஞ்சம் போடுவோம் பார்த்தீங்களா சுற்றி, அதை மாதிரி கொஞ்சம் போட்டாலே போதும், செடி குப்புன்னு வளர்ந்துடும். ஒரு பதினஞ்சு இருபது நாளுக்கு அது பிரச்சனையே இல்லாமல் இருக்கும். அப்படிப்பட்ட சிறந்த உரம் தான் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். அது என்னவாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் யோசிக்கிறீங்க. அது ஒரு ஆர்கானிக்கு உரம்தான், இயற்கையில் நமக்கு கிடைக்கிறது தான். ஒவ்வொரு கடையில், அதாவது டீ கடையில் இல்லாட்டா ப மற்ற ஹோட்டலில் இது கிடைக்கும். நம்ம வீட்டில் இது கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா நம்ம இப்போ வந்து எல்லாமே கேஸ் அடுப்பு உபயோகிக்க ஆரம்பிச்சிட்டோம். கேஸ் அடுப்பு உபயோகிக்கிற வீட்டில் இது கிடைக்காது. அப்படி என்னையா உரம் அப்படி சொல்கிறீங்க, கேஸ் அடுப்புக்கும் அதுக்கு என்ன சம்மந்தம் அப்படின்னா சம்மந்தம் இருக்குது. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற உரம் வந்து ஒரு சாம்பல். அப்படி என்ன சாம்பல்னா என்ன? சாம்பலுங்கிறது நம்ம விறகுகளை எரிக்கிறனால கடைசியாக மிஞ்சும் இல்லையா, அந்த பொருள் தான் சாம்பல். அந்த சாம்பலில் தான் அவ்வளவு சத்துக்கள் இருக்குது. கால்சியம், பொட்டாசியம், மெக்னீசியம் இதெல்லாம் இருக்குது. இந்த சாம்பல் சத்தை பயன்படுத்தி தான் இன்றைக்கி நம்ம உரத்தை பார்க்க போகிறோம். அதில் எதுவும் கலக்க தேவையில்லை. அந்த சாம்பலை கொஞ்சம் அந்த குப்பையெல்லாம் எடுத்து விட்டு அதை ஜலிச்சு செடிக்கு போட்டாலே போதும். சரி, இந்த சாம்பல் நமக்கு வீட்டில் தயாரிக்க முடியாதா? ஏன் இந்த கொட்டாங்குச்சி இருக்குது பார்த்தீங்களா, நாலு கொட்டாங்குச்சி எடுத்துக்கோங்க, ஒரு சூடத்தை மத்தியில் வைங்க, அதை லைட்டாக ஒரு சதுரக்கல்ல ஏதாவது கல்லுக்கு மேலே வச்சு அப்படியே பொருத்தி விடுங்க. கொஞ்ச நேரத்தில் அந்த கொட்டாங்குச்சி எரிஞ்சு அப்படியே சாம்பலாயிரும். அந்த கொட்டாங்குச்சியும் சாம்பலும் ஒரு சாம்பல் தான். பார்த்தீங்களா? அவ்வளோ ஈஸியாக நம்ம வீட்டிலேயே தயாரிக்கலாம். மனசு இருந்தால் எல்லாமே உண்டு. அதான் அந்த காலத்தில் சொல்லுவாங்க, மனசு இருந்தால் மார்க்கம் உண்டு அப்படிம்பாங்க. நம்ம வழியை வந்து தேடினா அது கிடைக்கும். எதுவுமே தேடாமல் சாம்பல் எங்களுக்கு எங்கே கிடைக்கிறது, கடைக்கு போய் எப்படி கேட்குறது, அவன் கொடுப்பானா கொடுக்க மாட்டானா, இதை கேட்குறது கேவலம் இல்லையா, நம்மளை மேலே கீழும் பார்க்க மாட்டானா, ஒரு மாதிரியாக பார்க்க மாட்டானா, இதெல்லாம் நீங்கள் யோசிக்க தேவையில்லை. கொட்டாங்குச்சியை எடுங்க, நாலு கொட்டாங்குச்சியை வைங்க. இந்த பாருங்கள், இங்கே இருக்குது பாருங்கள், மூடாக்கு போட்டிருக்கோம் இல்லையா, நாலு எடுத்து ஒரு கீழே வந்து ஏதாவது தகட தகரமோ ஏதாவது ஒன்று வச்சு அதை மேலே வச்சு கொஞ்சம் மண்ணெண்ணெய் ஊற்றுங்க, ஒரு சூடத்தை வைங்க, பொருத்தி விடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்தில் சாம்பல் ஆயிரும். சரி, அதெல்லாம் இல்லை, கொட்டாங்குச்சி இல்லாமல் வேறு முறையில் சாம்பலாக்க முடியுமா? ஏன் முடியாது? அப்படியே பாருங்கள், காஞ்ச சருகுகள் இருக்குது பாருங்கள். இந்த காஞ்ச சருகுகளை நம்ம ஒரு இடத்துல வச்சு பற்ற வச்சோம்னா அது என்ன ஆயிரும்னா சாம்பல் கிடச்சிரும். இந்த காஞ்ச சருகுகள் நமக்கு வந்து அதிகளவு சாம்பலை தரக்கூடும். இங்கே பாருங்கள், அப்படியே பொருத்தி வைக்க வேண்டியதான். இங்கே பாருங்கள், சத்தத்தோடு இருக்குது பாருங்கள். அப்படியே இதை பொருத்தி வச்சோம்னா நமக்கு என்ன ஆயிரும், சாம்பல் கிடச்சிரும். இது இது இதுவும் ஒரு சிறந்த உரம்தான். இதுவும் ஒரு சாம்பல் கிடைக்கிற வழி தான். அப்போ சாம்பல் வ கிடைக்கல, நமக்கு சாம்பல் எப்படி தயாரி தயாரிக்கிறது அப்படிலாம் யோசிக்க வேண்டாம். நம்ம தோட்டம் வச்சுருக்கிறோம், இந்த சருகுகள் இருக்குது, அது ஓரமாக போட்டு எரித்தாலே சாம்பல் வந்துடும். சரி, இந்த சத்துக்கள் எதுக்கு இந்த செடிக்கு தேவை அப்படின்னா, அந்த கொய்யா செடியை பாருங்கள், இந்த இலைகள் ஓரத்தில் பாருங்கள், கருகி இருக்கா? இந்த பாருங்கள், இந்த ஓரம் பாருங்கள், இந்த ஓரம் பாருங்கள். இது மாதிரி இலைகள் கருகல் அடைஞ்சால் இது வந்து இலைக்கருகல் நோய் கிடையாது. இது மாதிரி இலைகள் கருந்தால் அதுக்கு ப சத்து பற்றாக்குறை, இந்த கால்சியம் சத்து பற்றாக்குறை தான் இது மாதிரி வர்றது. இந்த கால்சியம் சத்து பற்றாக்குறை இருந்துச்சுன்னா இது மாதிரி இலைகள் கருகும், மெக்னீசியம் பொட்டாசியம் இந்த சத்துக்கள்லாம் வரும். இப்போ இங்கே கூட பாருங்களேன், எறும்பு போயிட்டுருக்கு, கீழே இருந்து எறும்பு இருக்குது, இந்த பாருங்க. அப்போ இந்த சாம்பலை நம்ம போடும்போது ஃபஸ்ட்டு எறும்பு விரட்டியாக இது செயல்படுது. இது எறும்பு விரட்டியாக செயல்படுது. அடுத்து இது வந்து நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா, இதுக்கு தேவையான சத்துக்கள், இந்த செடிக்கு தேவையான சத்துக்கள்லாம் கொடுக்குது. இதை எப்படி கொடுக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த சாம்பல் என்னங்கிறதையும் பார்க்கலாம்.
இந்த சாம்பல் வந்து மர சாம்பல். இதை வந்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, விறகுகளை எரிக்கிறதுனால கிடைக்கும்ல கடையில், அதை கூட வாங்கலாம். இப்போ நம்ம வீட்டில் எல்லா பக்கமுமே கேஸ் அடுப்பாக இருக்கிறதுனால இந்த சாம்பல் நமக்கு ரொம்ப கஷ்டம். இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த தோட்டத்தில் சேர்கிற குப்பையில் இருக்கிற இலை தழைகள், அந்த சின்ன சின்ன குச்சிகள், இதெல்லாம் எரிக்கும்போது இது கிடைக்கும். அதையிலிருந்து அதை ஜல்லடைப்பட்டு எடுத்து இந்த சாம்பலை நம்ம பண்ணணும். ஏன்னா சிலது எரியாமல் இருக்கும், சிலது குச்சி குச்சிகளாக இருக்கும். இந்த சாம்பலை இன்றைக்கி எடுத்தாச்சு, உடனே போய் செடிக்கு பயன்படுத்தி சத்து கொடுத்துடலாமா அப்படின்னு நினைக்கிறீங்க. அப்படிலாம் கொடுக்கக்கூடாது. இந்த சாம்பலை பத்து நாள் பதினஞ்சு நாள் வச்சுருந்தா உபயோகிக்கணும். இந்த சாம்பலை உடனடியாக உபயோகித்தா எதிர்வினைகள் ஏற்படும், நன்மை செய்கிற பதிலாக தீமை செய்ய ஆரம்பிச்சிடும். அதனால் இது வச்சிருந்து தான் உபயோகிக்கணும். அப்போ தான் இதனுடைய நல்ல பண்புகள் வளரும். சரி, இந்த சாம்பல் வேறு எப்படி நம்ம கிடைக்க முடியும் அப்படின்னு கேட்டால், மர சாம்பல் அப்படிங்கிறது மரத்தை எரிக்கிறதுனால தான் கிடைக்க முடியும். மற்ற வகையில் இது கிடைக்காது. குச்சிகளை எரிக்கலாம், விறகுகளை எரிக்கலாம், வேறு இலைத்தழைகளை எரிக்கலாம், சருகுகளை எரிக்கலாம். அதை எரித்து வ அதை வர்றதை அப்படியே வடிக்க வந்து ஜல்லடை போட்டு ஜலிச்சு இந்த சாம்பலை நம்ம எடுக்கலாம். இந்த சாம்பல் அப்படி என்ன தான் சத்து இருக்குது? மொதல் இது வந்து ஜீரோ பெர்சன்டேஜ் செலவே இல்லாத ஒரு உரம். இதில் என்ன இருக்குது? நம்ம எரிச்சது போக குப்பையில் போடுற சாம்பல் தான். இதில் வந்து சத்து ரொம்ப இருக்குது. ஃபஸ்ட்டு செலவே இல்லாத உரம், பைசா செலவு இல்லாத உரம் இது. ரெண்டாவது, இந்த சாம்பல் செடிக்கு போடுறதுனால எறும்புகள் வராது. இந்த நத்தை போன்ற பூச்சிகள், சிலந்தி போன்ற பூச்சிகள் பக்கத்தில் கூட நெருங்காது. இது வந்து இது ஒரு ஒரு விரட்டி, பூச்சி விரட்டியாக இது பயன்படுகிறது. மூணாவது, இதை போடுறதுனால மண்ணுக்கு இலகும் தன்மை ஏற்படுது. அப்போ இலகும் தன்மைனா என்னென்னா, கொத்தி விட்டு நம்ம அது உழு நம்ம நிலத்தை உழுகிறோம் பார்த்தீங்களா வயலில், அது மாதிரி இது போட்ட உடனே மண் இலகுற தன்மை ஏற்படுது, காற்றோட்ட வசதி அதிகளவு கிடைக்கிது. அப்போ நுண்ணூட்டி உயிர்கள் நல்ல மேலே போக வர்றது வர்றது நல்ல சுவாசிக்க காற்று கிடைக்கிறதுனால அது நுண்ணு நுண்ணுயிர்கள் பெருக்கம் அதிகளவு ஏற்படுகிறது, மண்புழு வளர்ச்சி அதிகளவு ஏற்படுகிறது. உங்களுக்கே தெரியும், மண்புழு உழவனின் நண்பன் என்று அழைக்கப்படுகிறது. இந்த மண்புழு உழவன் நண்பன், இது எவ்வளோக்கு அதிகமாக இருக்கோ அவ்வளோக்கு நமக்கு சிறப்பானது. அதுக்கடுத்து இந்த அந்த மர சாம்பலில் என்ன இருக்குது? கால்சியம், பொட்டாசியம், மெக்னீசியம் இருக்குது. உங்களுக்கே தெரியும் எல்லா சத்துக்கள் எவ்வளோ முக்கியம் அப்படின்னு. இந்த கால்சியம் சத்து வந்து செடிக்கு ரொம்ப முக்கியம். இந்த கால்சியம் சத்து இல்லாட்டா செடிகள் என்ன ஆயிரும்னா வேறு எந்த சத்தையும் எடுத்துக்காது. எவ்வளோதான் சத்து நீங்கள் கொடுத்தாலும் இது எடுத்துக்காது. இதுக்கு நம்ம என்ன சொன்னோம், சுண்ணாம்பை வந்து தண்ணியில் கரைச்சி ஒரு ஒரு ஸ்பூன் சுண்ணாம்பு தண்ணியில் கரைச்சி அந்த செடிக்கு சுற்றி ஊற்ற சொன்னோம். அப்படி தான் கால்சியம் கிடைக்கும். அப்படி இல்லைன்னா மண்டை ஓடுகள், அதாவது அந்த முட்டை ஓடுகள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த முட்டை ஓடுகளை வந்து உடச்சி அதை என்ன பண்ணணும், காய வச்சு அதை மிக்சியில் அரைச்சி தூளாக்கி அதை தூவுன்னு சொன்னோம். இதெல்லாம் வந்து மண்ணில் போகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். ஆனால் இந்த மர சாம்பல் அப்படிங்கிறது மண்ணுக்கு தேவையான நுண்ணூட்ட சத்தை உடனடியாக கொடுக்கக்கூடிய தன்மை உடையது. சரி சார், இதை வந்து டக்குன்னு இந்த டப்பா இருக்கிறது ஃபுல்லாக ஒரு செடிக்கு போட்டு அப்படியே ஊட்டச்சத்து கொடுத்துடலாமான்னா அவ்வளோதான், செடி பொசுங்கி செத்து போயிடும். அப்போ என்ன செய்யணும், இங்கே பாருங்கள், இவ்வளோதான், இது கூட இந்த அளவு போதுமானது. ஒரு சுற்றி போடணும். இப்போ இதுதான் செடி அப்படின்னா அதை சுற்றி நம்ம போடணும், இதுக்கு மேலே போடக்கூடாது. இதை வந்து ஒரு இடம் போட்டாச்சுன்னா பதினஞ்சு நாள் இருபது நாள் கழித்து தான் அடுத்து போடணும். இன்றைக்கி போட்டு நாளைக்கு போடலாமா, செடி குப்புன்னு வளர்த்துடலாமா அப்படிலாம் வளர்க்காதீங்க. குப்புன்னு வளராது, குப்புன்னு போயிடும். அதனால் அதெல்லாம் வந்து பார்க்கலாம். கால்சியம் பார்த்தோம், மெக்னீசியம், பொட்டாசியம். அந்த மெக்னீசியம் சத்து செடிக்கு ரொம்ப தேவை. இலைத்தழைகள்லாம் வளர்கிறதுக்கு தேவை. இலைத்தழைகள் நல்லா இருந்தால் தான் பச்சையம் வரும். பச்சையம் இருந்தால் தான் காய்கறிகளை நமக்கு இப்போ அந்த சூரிய ஒளியினால் உணவு சேமித்து நமக்கு காய்கறிகள் பழங்களை கொடுக்கும். பொட்டாசியம் பொட்டாசியம் சத்து வேர் வளர்ச்சிக்கு அதிகமாக வேணும். அதே மாதிரி தண்டு வளர்ச்சிக்கு வேணும். இதெல்லாம் இந்த மூணு சத்துக்களும் இருந்தால் தான் ஒரு செடி நிறைவடையும், செடிக்கு தேவையான எல்லா சத்துக்களும் கிடைக்கும். இப்போ இதெல்லாம் நம்ம வேறு வேறு உரங்களை பயன்படுத்தி கால்சியம், பொட்டாசியம், மெக்னீசியம்லாம் வேறு வேறு உரங்களை பயன்படுத்தி நம்ம விவசாயிகள் பண்ணுறாங்க. இப்போ எடுத்துக்காட்டாக டிஏபி, டைஅமோனியம் பாஸ்பேட், இதை பயன்படுத்துகிறாங்க, யூரியாவை பயன்படுத்துகிறாங்க. இதெல்லாம் கெமிக்கல். இதை பயன்படுத்தி நமக்கு விளைச்சலை கொடுக்குறாங்க. இது காசு கொடுத்து வாங்கணும். ஆனால் இந்த மர சாம்பல் காசே இல்லாமல் நம்ம எளிமையாக ஈஸியாக கிடைக்கிறது. இதை வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா செடிக்கு ஈஸியாக உரத்தை நம்ம கொடுக்க முடியும். எவ்வளோ வகையான உரங்களை பார்த்துருக்கோம். திரவ உரங்கள், திட உரங்கள் பார்த்துருக்கோம். அலு அலுவேரா உரத்தை பார்த்தோம். அப்புறம் வந்து வெங்காயம் பூண்டு தோல் உரத்தை பார்த்தோம். அதுக்கடுத்து வந்து மீன் அமில எண்ணெயை பார்த்தோம். இதே மாதிரி வகை வகையான உரங்களை பார்த்தோம். ஆனால் எல்லாமே கொஞ்சம் செலவான உரங்கள் தான். ஆனால் செலவே இல்லாத ஈஸியாக நம்ம கண்ணுக்கே தெரியாமல் இருக்கிற இந்த உரம் சாம்பல். இந்த சாம்பலில் என்ன சத்து இருக்குதுன்னு நினைக்காதீங்க. இதை போடுறதுனால ச வரும். இப்போ எடுத்துக்காட்டாக சாம்பல் சத்து குறைபாடுனால என்ன ஏற்படும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம தெரியும். இப்போ இலை வந்து அப்படியே கருகி போயிடும் நுனி. அது இலை கருகல் நோய் கிடையாது, சாம்பல் சத்து குறைபாடு தான். அந்த செடிக்கு இந்த சாம்பல் சத்து போடும்போது செடியானது சிறப்பாக வளரும். இந்த சாம்பல் சத்து நம்ம எப்படி செடிக்கு பயன்படுத்துறது அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க.
இப்போ மாடிக்கு வந்திருக்கோம். இந்த சாம்பலை கொண்டு வந்திருக்கோம். இந்த பாருங்க சாம்பல். இந்த கொய்யாப்பழ செடியை வந்து நம்ம பார்த்தோம். இந்த கொய்யாப்பழ செடியில் வந்து பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொன்னோம். ஏற்கனவே சாம்பலுடைய பயன்களை வந்து ஒரு தனி தனி வீடியோவாக நம்ம எடுத்திருக்கோம். இந்த செடிக்கு சாம்பலை நம்ம எப்படி போடுறது அப்படிங்கிறத பற்றி பார்க்குறோம். என்னதான் சாம்பல் இப்போ நல்ல செடி நல்லா தான் இருக்குது, இருந்தாலும் அந்த இலைகள் பாருங்கள், எல்லா இலையிலையும் அந்த பிரச்சனை இருக்குது பாருங்கள். இது மாதிரி பிரச்சனை இருந்தால் செடி ஃபுல்லாக வந்துடும். அப்போ குருத்துக்கெல்லாம் இது மாதிரி கருகி போயிடும். அப்போ இதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னா இந்த சாம்பலை உபயோகிக்க போகிறோம். இந்த சாம்பலை எப்படி உபயோகிக்க போகிறோங்கிறத பாருங்கள். இந்த அளவு எடுத்துக்குங்க. இந்த பாருங்கள், போட்டுட்டு அந்த மண்ணை வந்து கொஞ்சம் கிண்டி விட்டுருங்க. மறந்துட வேண்டாம், சாம்பல் வந்து ஒரு ஸ்பூன் போதும், அதுக்கு மேலே போடக்கூடாது. ஏற்கனவே சொல்லியிருக்கோம், பழைய சாம்பலை தான் பயன்படுத்தணும், புது சாம்பலை பயன்படுத்தக்கூடாது. புது சாம்பலை பயன்படுத்தினா அந்த செடியானது பாதிக்கப்படும். அதனால் இந்த மாதிரி சாம்பலை தான் பயன்படுத்தணும். மரப்பொருட்களை இருக்கிறதா பயன்படுத்தணும். பிளாஸ்டிக் பொருட்கள் எரிக்கிறதெல்லாம் நம்ம பயன்படுத்தினா செடி வந்து செத்து போயிடும். அதையும் பார்த்துக்குங்க. பிளாஸ்டிக் பொருட்கள்லாம் எரிக்கிற சாம்பலை கொண்டு வந்துடாதீங்க. மர சாம்பல் எரிக்கிறது தான் சிறந்தது. இப்போ வந்து இந்த சாம்பலை நம்ம போட்டோம், தண்ணியை ஊற்றணும். இந்த பாருங்கள், கேன் கொண்டு வந்திருக்கோம். எப்படி ஊற்றுறோம் பாருங்கள். இதே மாதிரி எல்லா செடிக்கும் நம்ம சாம்பலை போட்டு தண்ணி ஊற்ற வேண்டியது தான். தண்ணி கீழே வரைக்கும் போகிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்ற வேண்டியது தான். இது மாதிரி ஊற்றும் போது இந்த செடியானது சாம்பல் சத்து கிடைச்சிரும். மணிச்சத்து, சாம்பல் சத்து, தலைச்சத்துன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. இதுதான் சாம்பல் சத்து. இந்த செடி கிடைச்சிரும். இந்த செடிக்கு வந்து எறும்பு தாக்குதலும் இருக்காது. இது ஒரு ஒரு வாரத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த செடியினுடைய வளர்ச்சியானது மிகவும் அபரிதமான வளர்ச்சியாக இருக்கும். இது இது இந்த சின்ன தொட்டியை பார்த்தீங்கன்னா இதுக்கு இவ்வளவு சாம்பல் தேவைப்படாது. இதுக்கு வந்து நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த பாருங்க, பாதி போதும்.
இந்த களையை பிடுங்கி எடுத்துருங்க, அவ்வளோதான். பிடுங்கி எடுத்து அப்போதே சொன்ன மாதிரி இது என்ன செய்யணும் அப்படின்னா, பண்ணிவிட்டு இந்த செடிக்கு வந்து தண்ணி ஊற்ற வேண்டியது தான். இதை பாருங்க, இந்த மாதிரி செடிக்கு பயன்படுத்தும் போது பூக்காத செடி பூக்கும், காய்க்காத செடி காய்க்கும், இலைகள் துளிர்கள் தராத செடி துளிர்க்கும். இது மாதிரி உங்கள் தோட்டம் மடமடன்னு சிறப்பாக வளரணும் அப்படின்னா இந்த சாம்பல் சத்தை பயன்படுத்துங்க. இந்த சாம்பலை பற்றிய பதிவை உங்களுக்கு வழங்கியது உங்களுடைய Satha garden. இந்த Satha garden சேனல் உங்களுக்கு பிடித்திருந்தால், இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் எங்களுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Satha garden, thank you.